DANTV நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் இன்ப நாளாக அமையட்டும். ஒரு நண்பர் கேட்டிருந்தார், நான் சரியாக கவலைப்படுறேன், எங்களுடைய முந்தைய யாழ்ப்பாணம் அல்லது எங்களோட வடமாகாணம் இப்போ கலாச்சார சீரழிவு மிக மோசமாக போய்விட்டது சார். நான் ஒரு அண்மையில் ஒரு ஹோட்டலுக்கு போயிருந்தேன் யாழ்ப்பாணத்தில். அங்கே அண்ணன் தம்பி அங்கே எல்லாம் வந்திருந்தோம். கணவன் வெளிநாடு, அவ 3 வயது பிள்ளை, அதை கொடுத்துட்டு கணவன் ஃப்ரெண்ட் வந்திருந்தவர். அப்போ அவையெல்லாம் சேர்ந்து டான்ஸ் ஆட்டம், தாங்க முடியாத டான்ஸ் ஆட்டம், என்னால் பார்த்து சகிக்க முடியவில்லை. அந்த ஆட்டத்தை பார்த்தா அடுத்த நாள் அவ வேற யாரோடய ஓடி விடுவா போல இருக்கிறது என்று ஒருவர் ஒரு கேஸ் ஸ்டடி, இது ஒரு கேஸ் ஸ்டடி விடய ஆய்வு ஒன்று சொல்கிறேன். அப்போ இப்போ என்ன நவநாகரிகம், வெளிநாடு 40 நாடுகளிலிருந்து எங்கள் உறவினர்கள் வருகிறார்கள். அவர்களுடைய உடை, அவர்களுடைய நடத்தைகள், அவர்கள் பயன்படுத்துகின்ற உபகரணங்கள், அவர்கள் பயன்படுத்துகின்ற போதைப் பொருட்கள், ஆக இன்று எங்களுடைய இளைஞர்கள், யுவதிகள், மக்களை ஒரு கலாச்சார சீரழிவு என்று சொல்லாமலே உளவியல் ரீதியான தாக்கங்களை இந்த விளைவுகள் ஏற்படுத்தி நிற்கின்றன. அதை ஏற்றுக்கொள்ளத்தான் வேண்டும். இந்த பாருங்க, அடுத்த நல்லூர் திருவிழா, கோயில் திருவிழாக்கள் தொடங்கிவிட்டன. ஆக இந்த கோயில்களுக்கு வருபவர்கள் எப்படி புனிதமாக வர வேண்டும், ஆன்மீக ரீதியில வர வேண்டும். ஆனால் அவர்களுடைய உடைகள் எவ்வாறு இருக்கின்றன? ஆக அதற்கு ஒரு விழிப்புணர்வு, விழுமியங்களை பின்பற்றுதல். அப்ப ஈழத் தமிழர்கள் என்ற அடையாளம் எதன் மூலம்? இந்த கலாச்சாரத்தின் மூலம்தான் உறுதிப்படுத்தப்படும். ஆக எங்களுடைய கலாச்சார உடைகளை நாங்கள் உடுத்து கொண்டுதான் அந்த கலாச்சார நிகழ்ச்சிகளில் பங்கு பெற்ற வேண்டும். இது கடுமையாக ஒவ்வொரு குடும்பத்தவர்களும் இதை உணர்த்த வேண்டும், உணர வேண்டும். நாகரிகம் மாற்றமடையும், ஆனால் பண்பாடு மாற்றமடையாது. அது விழுமியம். பாருங்க, அன்பு மாற்றமடையுமா? கருணை மாற்றமடையுமா? உதவி செய்யும் பண்பு மாற்றமடையுமா? தொண்டு செய்யும் பண்பு மாற்றமடையுமா? அதே போலதான் கலாச்சாரம். அதுவும் எங்களுடைய தமிழர் கலாச்சாரம் உலகத்துக்கு ஒரு முன்னுதாரண கலாச்சாரமாக எல்லோரும் விரும்புகின்ற கலாச்சாரமாக பாருங்கள். COVID-19 காலத்தில், இப்போ COVID-19, அப்போ எங்களுடைய பண்பாடு வணங்குதல், ஏனையவரை தொட்டு கை கொடுக்கறது இல்லை, வணங்குதல், வணக்கம் சொல்லுதல். பாருங்க, சுய பாதுகாப்பு ஒரு மிக உயர்ந்த ஆன்மீக அடையாளத்தின் வெளிப்பாடு. இது எங்களுடைய கலாச்சார மரபுகள். அப்போ உடை, நடை, நடத்தைகள், பேசுகின்ற பண்பு, மரியாதை, பொது இடத்திலே என்ன செய்ய வேண்டும், இதையெல்லாம் எங்களுடைய பிள்ளைகளுக்கும் சமூகத்தவர்களுக்கும் சொல்லிக் கொடுக்க வேண்டும். நீங்கள் வெளிநாட்டிலிருந்து வருகின்ற பிள்ளைகளை பாருங்கள், அவர்கள் சரியாக செய்கிறார்கள், அங்கே சொல்லிக் கொடுக்குறாங்க, பாடசாலையிலையும் சொல்லிக் கொடுக்குறாங்க. அவர்களுடைய பாடசாலையிலேயே பன்ம கலாச்சாரம், தமிழர் கலாச்சாரத்தையும் கற்பிக்கின்றார்கள். ஆனால் நாங்கள் எங்களுடைய பிள்ளைகளுக்கு எங்களுடைய பாடசாலை கலைத்திட்டத்தில் எங்களோட சமூகத்தில் நிலவுகின்ற சரியான கலாச்சார பண்பாடுகளை பிரதிபலிப்பதற்கு தாய் தந்தை தான் முன்னுதாரணமாக இருக்க வேண்டும். ஆகவே குடும்பத்தினுடைய செயலாற்றுகை, அப்ப குடும்பத்தினுடைய செயலாற்றுகை மதங்களோடு இணைக்கப்படுகிறது. பாருங்க, ஒவ்வொரு மதமும் இந்த பண்பாடுகளை பேணுவதற்கான செயலாற்றுகையைத்தான் எடுத்துக் கொடுக்கின்றன. அதுவே மனித விழுமியங்களாக பிரதிபலிக்கின்றன. அப்ப இதை எங்கள் எல்லோருக்கும் புரிய வைக்க வேண்டும். இந்த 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 காலத்துல, இந்த திருவிழா காலத்துல இன்னும் தமிழர்களுடைய பாரம்பரியங்கள் பிரதிபலிக்கின்ற நிகழ்ச்சிகள் எல்லா ஊடகத்திலேயும் தான், பார்வையாளர்களும் தான் உலகம் முழுக்க பார்க்கும். அவ நல்லூர் திருவிழான்னா உலகம் முழுக்க இருந்து வருவார்கள். அவர்கள் எல்லோருமே நாங்கள் இந்த கலாச்சார பண்பாடுகளை பேணுபவர்களாக வாழ்வோம். வணக்கம்.